Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
அது எங்க அம்மாவா இருக்காது சார். ஆமா, ஐயோ.
puduchery Nettapakkam தொகுதிக்குட்பட்ட வடுவக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் இளவரசி. 38 வயதான இவர் சமையலராக வேலை செய்து வந்தார். இவருக்கு 19 வயதில் ஒரு மகனும் 16 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு தனது கணவரை விட்டு பிரிந்த இளவரசி தனது தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து பிள்ளைகளை பராமரித்து வந்துள்ளார். இந்த சூழலில் இளவரசிக்கு லாரி டிரைவரான கிருஷ்ணப்பன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி பிள்ளைகள் வீட்டில் இல்லாத சமயத்தில் இருவரும் தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் பாக்கம் பகுதியில் உள்ள இளவரசியின் தாயார் ஆதிலட்சுமி வீட்டிற்கு இரண்டு பிள்ளைகளும் வார இறுதி நாட்களில் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டுக்கு திரும்பிய போது தாய் இளவரசி காணாமல் போயிருந்தார். இதனால் சந்தேகமடைந்த அவரது மகன் இளவரசியை பல்வேறு இடங்களில் தேடி திரிந்துள்ளார். ஆனால் அவர் எங்கு தேடியும் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையே இளவரசியின் மகன் தனது தாயின் செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டபோது எதிர்முனையிலிருந்து ஒழுக்கமாக பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்லுங்கள் என ஆங்கிலத்தில் குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதை பார்த்த அவரது மகன் தாய்க்கு ஆங்கிலம் தெரியாதே என சந்தேகம் அடைந்து இந்த தகவலை போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அந்த செல்போன் எங்கிருந்து இயங்குகிறது என போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் லாரி டிரைவரான கிருஷ்ணப்பன் வீட்டில் செல்போன் இருப்பது தெரிய வந்தது. அடுத்ததாக கிருஷ்ணப்பனை கையும் களவுமாக தூக்கிய போலீசார் அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். அப்போது அவரிடம் மேற்கொண்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் இளவரசியை தான் தான் கொலை செய்தேன் என அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து கிருஷ்ணப்பன் அளித்த வாக்குமூலத்தில் கடந்த சனிக்கிழமை இரவு இளவரசியின் பிள்ளைகள் வீட்டில் இல்லாததை அறிந்து கிருஷ்ணப்பன் அங்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் வீட்டில் சாப்பிடுவதற்கு ஏன் எதுவும் செய்யவில்லை என கேட்டு இளவரசியிடம் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். சாதாரண வாய் பிரச்சனையில் எழுந்த வாக்குவாதம் திடீரென தகராறாக மாறியுள்ளது. அப்போது இளவரசியின் பேச்சால் ஆத்திரமடைந்த கிருஷ்ணப்பன் இளவரசியை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் மயங்கி விழுந்த இளவரசியை கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி கழுத்தை நெரித்து கிருஷ்ணப்பன் கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு இந்த கொலையை மறைக்க இளவரசியின் உடலை சாக்கு மூட்டையில் கட்டி அதில் வாழை இலைகளை சுற்றியிருக்கிறார். நள்ளிரவு நேரத்தில் அனைவரும் தூங்கிய பிறகு உடலை தனது இருசக்கர வாகனத்தில் வைத்து வாழைத்தாரை எடுத்துச் செல்வது போல வடுவக்குப்பம் பகுதியில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விழுப்புரம் கல்குவாரியின் குளத்தில் வீசிவிட்டு வந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த puducherry போலீசார் சம்பவ இடத்திற்கு கொலையாளி கிருஷ்ணப்பனுடன் சென்றுள்ளனர்.
பின்னர் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் சாக்கு மூட்டையில் கட்டப்பட்டிருந்த இளவரசியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கிருஷ்ணப்பன் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கை கால்கள் கட்டப்பட்டு அழுகிய நிலையில் இருந்த இளவரசியின் உடலை அவரது மகனை அழைத்து போலீசார் உறுதி செய்தனர். அப்போது இளவரசியின் உடலை கண்டு துடிதுடித்து போன அவரது மகன் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். புதுச்சேரியில் தகாத உறவால் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்ட சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.